அன்புடையீர் வணக்கம். இன்று நம்முடைய ஆன்மீக பயணத்தில் நம்மை வீரத்தாலும் அருளாலும் காப்பவரான ஸ்ரீரங்கத்தின் காட்டு நரசிம்ம பெருமாள் திருக்கோவிலுக்கு அழைத்துச் செல்லப் போகிறோம். பிரஹ்லாதனை காக்க, அசுரன் ஹிரண்யகசிபுவை அழிக்க அரை சிங்கம் அரை மனிதன் ரூபத்தில் அவதரித்த நரசிம்மர்தான் இங்கு காட்டு நரசிம்மர் என்று பக்தர்களால் போற்றப்படுகிறார். இந்த கோவில் ஸ்ரீரங்கத்திலிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பக்தர்கள் நம்பிக்கையில் பயமும் பஞ்சமும் நீக்கும் நரசிம்மர் என்பதற்கு சாட்சியாக நிற்கும் தலம்தான் இது. அப்படியானால் வாருங்கள், இந்த கோவிலின் வரலாற்றையும் சிறப்புகளையும் நிதானமாக ஆராய்ந்து பார்ப்போம். வரலாறு மற்றும் புராணம். நரசிம்மர் அவதாரம் பற்றிய சுருக்கம். ஹிரண்யகசிபு, பிரஹ்லாதன், அருள். அவதாரத்திற்குப் பிறகு நரசிம்மரின் கோபமடங்காமல் இருந்தபோது தேவர்கள் வேண்டி பெரியோர்களின் தாபச சக்தியால் இங்கு வந்து காட்டு நரசிம்மராக வழிபட்டார் என்ற கதை. இங்கு காடு என்றால் அடர்ந்த காட்டில் தாபசர்கள் வழிபட்ட தலமாக இருந்ததால்தான். பழங்காலத்தில் யோகிகள், சித்தர்கள் இங்கு தவம் செய்து நரசிம்மரின் தரிசனத்தை பெற்றார்கள். இந்த கோவில் ஸ்ரீரங்கத்திலிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பக்தர்கள் நம்பிக்கையில் பயமும் பஞ்சமும் நீக்கும் நரசிம்மர் என்பதற்கு சாட்சியாக நிற்கும் தலம்தான் இது. அப்படியானால் வாருங்கள், இந்த கோவிலின் வரலாற்றையும் சிறப்புகளையும் நிதானமாக ஆராய்ந்து பார்ப்போம். கோவிலின் சிறப்பு. கருவறையில் உள்ள மூலவர் உக்ர நரசிம்மர். ஆனால் பக்தர்களுக்கு அன்பு செய்வதற்காக கருணை முகத்துடன் சாந்த நரசிம்மர் உருவமும் உள்ளது. வழிபடும்போது ஒருவர் விரோதிகள் தரும் பயம், தீய சாபம், தீய கண்ணு, மன அழுத்தம், நிதி குறைபாடு ஆகியவையெல்லாம் நீங்கும் என்ற நம்பிக்கை. சங்கல்பம் வைத்து அர்ச்சனை செய்தால் மனதில் நினைத்த காரியம் தாமதமின்றி நிறைவேறும் என்பதும் பக்தர்களின் அனுபவக் கதை. கோவில் கட்டடக்கலை. சோழர் கால கட்டட வடிவம். சின்ன ஆனால் ஆழமான கருவறை. சுவர் ஓவியங்களில் நரசிம்மர் அவதாரம் காட்சிகள். கம்பீரமான கலை வேலைப்பாடுகள். ஆலயத்தின் வாயில் அருகே பழமையான பிள்ளையார் சன்னதி. வழிபாட்டு முறைகள். தினசரி மூன்று கால பூஜைகள். வில்வார்ச்சனை, பால், வெண்ணெய், சர்க்கரை பொங்கல் நிவேதனம். செவ்வாய் சனிக்கிழமைகள் சிறப்பு நாட்களாக கருதப்படுகின்றன. ஸ்ரீரங்கத்திலிருந்து வரும் யாத்ரீகர்கள் முதலில் காட்டு நரசிம்மரை தரிசனம் செய்து பின்னர் ஸ்ரீரங்கநாதரை செல்வது பழக்கம். தல புராண சிறப்புகள். பிரஹ்லாதனின் வழிபாடு. தேவசேனா, கந்தர் ஆகியோரின் தியானம். நரசிம்மருக்கு முன் தியானம் செய்தால் மனதில் இருக்கும் கோபம், அச்சம், அந்தேகம் அனைத்தும் கரையும். சண்டைகளில் சிக்கியவர்கள், நீதிமன்ற வழக்கில் தவிக்கும் மக்கள் இங்கு ஜபம் செய்து அர்ச்சனை செய்தால் விரைவில் நிம்மதி கிடைக்கும். விழாக்கள். நரசிம்ம ஜெயந்தி மிகப்பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபம் பவழ விழா.
சிறப்பு சக்திகள்: நரசிம்மர் ஹோமம், ரக்ஷை கர்த்தல். பக்தி அனுபவ பகுதி. இங்கு சில பக்தர்களின் உண்மை அனுபவங்களையும் கதை வடிவில் சொல்லலாம். ஒருவருக்கு நீண்ட நாட்கள் வேலை கிடைக்காமல் இருந்தார். காட்டு நரசிம்மரை வணங்கி வேலை கிடைத்த கதை. ஒருவருக்கு வீட்டில் சாபம் போன்ற சிக்கல், அர்ச்சனை செய்து நிம்மதியடைந்த கதை. சிறுவர் கல்வி பிரார்த்தனைகள் நிறைவேறும் அனுபவங்கள். அன்புடையீர், இவ்வாறு ஸ்ரீரங்கம் அருகே அமைந்துள்ள காட்டு நரசிம்ம பெருமாள் திருக்கோவில் பயமும் கவலையும் தீர்த்து நிம்மதி அளிக்கும் தலமாக விளங்குகிறது. இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்தால் நரசிம்மரின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நிம்மதி, ஆரோக்கியம், சுபீட்சம் கிடைக்க நாமும் மனமார பிரார்த்திப்போம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.